மகாபாரதத்தின் மிக உன்னதமான கதாபாத்திரங்களில் ஒருவன் கர்ணன். அர்ஜுனனுக்கு நிகரான வீரம், ஈகை குணம், நட்புக்காக எதையும் தியாகம் செய்யும் உயர்ந்த மனம் இவ்வளவு இருந்தும் கர்ணன் ஏன் துரியோதனனின் பக்கத்தில் நின்றான்? ஏன் சகுனியின் சூழ்ச்சிகளுக்கு எளிதில் பலியானான்? கர்ணனின் இந்த துயர முடிவுக்கு பின்னால் இருக்கும் ஆழ்ந்த உண்மைகள் என்ன? கர்ணன் சகுனியின் சூழ்ச்சிகளுக்கு பலியானதற்கு மிக முக்கிய காரணம் அவனுடைய பிறப்பு ரகசியம் மற்றும் சமூகத்தில் அவன் சந்தித்த அவமானங்கள். குந்தி தேவிக்கு சூரிய பகவானால் பிறந்த கர்ணன் பிறந்தவுடன் ஆற்றில் விடப்பட்டான். சூதகுல தம்பதிகளால் வளர்க்கப்பட்டதால் அவன் சூதபுத்திரன் என்றே அழைக்கப்பட்டான். திரௌபதியின் சுயம்வரத்தில் சூதபுத்திரன் என்பதால் கர்ணன் அவமானப்படுத்தப்பட்டான். துரோணாச்சாரியாரின் குருகுலத்தில் அர்ஜுனனுக்கு சமமாக வில்வித்தை கற்க மறுக்கப்பட்டான். இத்தகைய சமூக அவமானங்கள் கர்ணனின் மனதில் ஆழ்ந்த காயங்களை ஏற்படுத்தின. அங்கீகாரம் தேடிய ஒரு மனநிலையை அவனிடம் உருவாக்கின. சரியாக இந்த நேரத்தில்தான் துரியோதனன் கர்ணனுக்கு ஒரு சிறந்த நண்பனாக கிடைத்தான். துரியோதனன் கர்ணனின் திறமையை பாராட்டினான். அவனுக்கு அங்கம் நாட்டை பரிசாக அளித்து மன்னனாக்கினான். சூதபுத்திரன் என்ற அவமானத்திலிருந்து அவனை மீட்டெடுத்து சமூகத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்தான். துரியோதனனின் இந்தச் செயல் கர்ணனின் மனதில் அழியாத நன்றி கடனை ஏற்படுத்தியது. யார் எனக்கு ஆதரவு கொடுத்தார்களோ அவர்களை நான் கைவிட மாட்டேன் என்ற உறுதியான மனநிலை கர்ணனிடமிருந்தது. துரியோதனன் தவறான பாதையில் சென்றாலும் அவனுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கர்ணன் நினைத்தான். இது சகுனிக்கு சாதகமாக அமைந்தது. சகுனி ஒரு சிறந்த சூழ்ச்சிக்காரன். துரியோதனனின் பலவீனங்களை அறிந்து அவனை கட்டுப்படுத்தினான். அதேபோல் கர்ணனின் நன்றி கடன் உணர்வையும் அவனது சமூக அவமானத்தால் ஏற்பட்ட மனநிலையையும் சகுனி சரியாக பயன்படுத்திக் கொண்டான். கர்ணனின் ஈகை குணத்தை நட்புக்காக எதையும் தியாகம் செய்ய வேண்டும் என்ற போர்வையில் சகுனி தவறாக வழிநடத்தினான். துரியோதனனின் அநியாய செயல்களுக்கு கர்ணன் துணை நிற்க வேண்டும் என்று தூண்டினான். பாண்டவர்களை அவமானப்படுத்துவதற்கும் போரை தூண்டுவதற்கும் சகுனி செய்த அனைத்து சூழ்ச்சிகளுக்கும் கர்ணன் தனது நன்றி கடன் காரணமாகவோ அல்லது தான் அவமானப்படுத்தப்பட்டதற்கு பழிவாங்கவோ உடன்பட்டு சென்றான். கிருஷ்ணர், குந்தி என பலரும் எடுத்துரைத்தும் துரியோதனனின் நட்பை கர்ணனால் கைவிட முடியவில்லை. கர்ணனின் வீரம், கொடைத்தன்மை, நட்புக்காக எதையும் செய்யும் குணம் இவையெல்லாம் இருந்தும் அவனது பிறப்பு ரகசியம், சமூக அவமானம், துரியோதனனுக்கான நன்றிக்கடன் என பல காரணிகள் அவனை சகுனியின் சூழ்ச்சிகளுக்கு பலியாக்கின. இதையும் தாண்டி கர்ணனின் ஊழ்வினையும் அவனது வாழ்க்கை பாதையும் அவனது முடிவை நோக்கியே சென்ற ஒரு துயரமான உண்மை. கர்ணனின் வாழ்க்கை ஒரு மனிதன் எவ்வளவு சிறந்த குணாதிசயங்களை கொண்டிருந்தாலும் சூழ்நிலைகள் மற்றும் தேர்ந்தெடுக்கும் நட்புகள் எப்படி ஒருவனது வாழ்க்கை பாதையை மாற்றும் என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணம். அடுத்த வீடியோவில் அர்ஜுனனுக்கு கர்ணனை விட வீரம் அதிகம் இருந்ததா, உண்மை என்ன?